காந்தி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, அந்த வடநாடு கதையை தான் நேற்று பேசணும்ல, அது தொடர்ந்து இன்னொரு எப்படியும் இன்னொரு அது எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது அப்படின்றாங்க. அந்த ஊரே காணும், 2-3 கிராமத்துமே காணும். அந்த மிலிட்ரிலாம் வந்தது இல்லையா, வந்துட்டு அவங்களாம் தோண்டி எடுக்கிறாங்க. எடுத்தால் வீட்டினுடைய மாடி தெரியுதுங்க. அப்போது வீடே உள்ளே இருக்குது. மாடினா ஒவ்வொரு வீட்லேயும் இத்தனை பேர் யார் யார் கணக்கு எடுத்தால் கிட்டத்தட்ட 300 பேர்கிட்ட மிஸ் ஆகிட்டு இருக்காங்க. 300 பேர் இறந்ததாக இப்போ தகவல் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே கூட இருக்கலாம். அதை பார்த்தவங்க சொல்கிறாங்க, அங்கே எப்போ பெரிய ஸ்கூல் ஒன்று இருந்ததாம், ஹை ஸ்கூல் மாதிரி. அந்த ரோடே காணோம், ஸ்கூலும் இல்லை அப்படின்னு. அது இப்போ டிவியில் பார்க்க ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னா, ஒரே வழி நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணணும். ஏன்னா அங்கே பேரண்ட்ஸை இழந்துட்டு குழந்தைங்க, குழந்தைங்கள இழந்துட்டு பேரண்ட்ஸு, இது மாதிரி சில அதாவது ஃபேமிலி ஃபேமிலியாக அப்படியே துண்டாயிட்டு இருக்காங்க. அதாவது பையனை இழந்து மொத்த ஃபேமிலியை போயிட்டு பையன் மட்டும் இருக்கிறான். அந்த குழந்தைக்கு என்னென்னா 10 வயசு இருக்குது, 5 வயசு இருக்குது, இப்படி இருக்குது. அதனால் அது பெரிய கஷ்டமாக இருக்குது. அது எப்படின்னு நம்ம ஒன்றும் சொல்ல தெரியல, பார்க்கவும் கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்ய வேண்டியது தான். அதாவது நம்ம என்ன கொடுக்க நினைக்கிறோமோ அதை நினைக்கும் போதே கொடுத்துடுங்க. இப்போ நீங்கள் ஒரு 5000 தரலான்னு உடனே இது இனிமேல் போடுவாங்க, ஃபோன் போட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தன்னார்வ குழுலாம் இருக்குது. அதில் எந்த குழுன்னு பார்த்து கரெக்டாக அனுப்புங்க. ஏன்னா இதே மாதிரி 2015 ஒரு வர்தா புயல் ஒன்று வந்து தெரியுங்களா, அது கூட பெரிய லாஸ் ஆச்சு. அந்த டைம் நான் சர்வீஸில் இருந்தேன். அப்போ வந்து நிறைய பேர் இதே மாதிரி தான் வெளியூர்லேருந்து தன்னார்வ குழு அது இதுன்னு நிறைய ஸ்பான்சர் பண்ணாங்க. அது வந்து சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்து விழுந்துகிட்டே இருக்குது, ட்ரெயினில் வரும். அதுக்குன்னு அது வந்து ஃப்ரீ சார்ஜுன்னு போட்டு நீங்கள் எவ்வளோ பெரிய துணி அனுப்பலாம், இல்லை சாப்பாட்டு இது மெடிசனு எல்லாமே எதுக்குமே போஸ்டல் சார்ஜ் இல்லை அப்படின்ட்டு எங்கள் இது சொல்லி அதுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அது வந்து வைக்க இடம் இல்லாமல், சென்ட்ரல் ஸ்டேஷனில் வைக்க இடம் இல்லாமல் எங்கள் ஆஃபீஸில் பெரிய பார்க்கிங் ஏரியா இருந்தது. அதிலெல்லாம் கூட அடுக்கணும் நாங்கள். அடுக்கிட்டு அதில் என்னென்னா வந்துகிட்டே இருக்கும். அது வரும், மறுநாள் எடுத்துகிட்டு போவாங்க. எந்தெந்த ஊருக்கு போவோம். அப்போ சென்னை ஃபுல்லாக வந்தது இல்லையா, போவோம். மறுபடியும் ஈவினிங் வந்து பார்த்தோன்னா மறுபடியும் இருக்கும். மார்னிங் பார்த்தா போயிடும் அப்படின்னு. அதில் வந்து நிறைய இந்த ப்ரெட்டு பிஸ்கெட் பாக்கெட்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் இந்த ஆஃபீஸில் எலிங்க தொல்லை ஜாஸ்தி, அதுங்க கடிச்சிடும்.
கடைசியில் அதை நாங்கள் எடுக்கிறது பெரிய போராட்டமாகி போச்சு. அது மாதிரிலாம் இருக்குது. நிறைய துணிங்களை கட்டணும். அதாவது அனுப்புகிறோம் வந்து செகண்ட் ஹேண்டு இல்லை பழைய துணிலாம் அனுப்புவாங்க. அப்படி வேண்டாங்க, ஏதோ கொஞ்சம் நல்லதாக இப்போ 10 சர்ட்டு நம்மகிட்ட நல்ல சர்ட்டு இருந்ததுன்னா அதில் 2 சர்ட்டு கொடுக்கலாமே அப்படின்னு. அதுக்காக தான் அது பேர் தாங்க இது. எதை போனால் போதுன்னு கொடுக்காதீங்க, ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு. யார் போகிறாங்க நம்மளுக்கே தெரியாது, ஒரு இது கிடைக்கட்டுமே. அது வந்து நம்ம ஆறுதல் சொல்ல முடியாத இடத்துல இருக்காங்க, அதுக்கு நம்ம இந்த உதவி செய்வோம். அதான் வேறு இல்லை. அப்புறம் இன்னொன்று பாருங்க, நேற்று 24ஆம் தேதி இந்த கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம்னு சொல்கிறாங்க. வடலூர்னால் இந்த இவர் இருக்கார் ராமலிங்க அடிகளார், அவருடைய இது ஏரியான்னு நினைக்கிறேன். இந்த அணையா விளக்குன்னு சொல்கிறாங்களே அந்த இடம் தான் நினைக்கிறேன். வடலூரில் சியோன் மெட்ரிகுலேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. SION. ஏன்னா தாம்பரத்தில் ஜியான் இருக்குது, அதுன்னு நான் கட்டி பார்த்தா இது SION மெட்ரிகுலேஷன்னு. அங்கே வந்து பார்வதிபுரம் கிராமத்துலேருந்து ஒரு பையன், கிஷோன்னு ஒரு பையன், 15 வயசுங்க. 15 வயசுனால் அவன் 10th படிக்கிறான். அதாவது அந்த கிராமத்துலேருந்து ஸ்கூல் வந்து படிக்கிறான், கிராமத்துலேருந்து வந்து படிக்கிறான் வைங்களேன். கிராமம்னு கொஞ்சம் ரொம்ப அவங்களாம் கொஞ்சம் விவசாயி இல்லை ஏதோ சம் மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க. படிக்கணும்னு படிக்கிறான். கூட அவன் வந்து சைட் பை சைட் இந்த சிலம்பாட்டம் சில ஸ்போர்ட்ஸ்லாம் செய்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த 24ஆம் தேதி அவங்க ஸ்கூலில் ஒரு sportsday நடக்குது. அப்போது நடக்கும்போது அங்கே ட்ரைனிங் எடுக்கிறாங்க. அதாவது 24ஆம் தேதி எடுக்கிறான். அப்போ வந்து இன்னும் 2 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். மெயின் இது ட்ரையல் ஷாட்டுக்காக ஏதோ பண்ணுறாங்க, ரிஹர்சல்னு சொல்லுவோம் இல்லையா, டான்ஸு அது இதெல்லாம் போடுவோம்ல அது மாதிரி. அப்போ வந்து இந்த அம்பு விடுற சீன், அதாவது ஈட்டி எடுத்து வில்லில் வச்சு அடிக்கணும், அதை மாதிரி ஒரு கேம் இருக்குது. அதில் வந்து ட்ரையல் பார்க்கும்போது ஒரு பையன் விட்டுருக்கான். அது எப்போ விடும்போது எதிர்க்க யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சில இதெல்லாம் பார்த்து தான் செய்யணும். அது எதோ இந்த இவன் எங்கே இருந்தான்னு தெரியல, கிஷோர். அவன் விட்டான் நேராக அந்த அம்பு வந்து இவன் கழுத்தில் மாட்டிச்சுங்க. போட்டு அவ்வளோதான். அது எப்படி வந்து ஏறிச்சோ தெரியல, கழுத்தில் போட்டு ரொம்ப துடிச்சிட்டான். அப்புறம் உடனே ஸ்கூலில் பார்த்து ஹாஸ்பிட்டல் எடுத்து போய், லோக்கல் ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய்ட்டு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி அங்கேருந்து மெயின் ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய்ட்டு அந்த பையன் கடைசியில் இறந்துட்டாங்க. அந்த பேரண்ட்ஸ் அழுதாங்க பாருங்கள், அவ்வளோ பெரிய கஷ்டமாயிடுச்சு. அதில் என்னன்னா அந்த பேரண்ட்ஸ் அந்த கஷ்ட நிலையிலையும் அவனுடைய பார்ட் எல்லாத்தையுமே தானமாக கொடுத்தாங்க பாருங்கள். கண்ணு தானம் கொடுத்தாச்சுங்க. என்னென்ன பார்ட் உங்களால் எடுக்க முடியுமோ எல்லாத்தையுமே தானமாக எடுத்துக்கன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட் என்ன சொல்கிறாங்க, ஒரே இது இதை மாதிரி இனிமேல் நடக்காமல் பார்த்துக்குங்க, என் பையன் போனது இருக்கட்டும், இனிமேல் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு. கரெக்டாக அந்த ஸ்கூலில் பார்த்தா அங்கே இந்த இந்த என்னது ஸ்போர்ட்ஸு வாத்தியார்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் வரலையாம். அவர் போல் இன்னொருத்தரை வச்சு அன்றைக்கி ட்ரைனிங் எடுத்தாங்களாம். இதெல்லாம் சும்மா அப்படி அவரை காப்பாற்றுறதுக்கு இதுவா அப்படின்னு தெரியல, அதெல்லாம் போய் பார்த்தா தான் தெரியும். அப்புறம் இது போலீஸ் வரைக்கும் போயிடுச்சுங்க. போலீஸ் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி சரின்ட்டு ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணி அமுச்சிட்டாங்க. இந்த ஸ்கூல் வந்து இவங்களுக்கு 17 லட்சம் தரேன்னு சொன்னாங்களாம். அது எவ்வளோ தூரம் உண்மை நமக்கு தெரியாது, அதெல்லாம் டிவியில் தான் சொன்னது அப்படின்னு. அப்புறம் கவர்மெண்ட் பார்த்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் 3 lakhs sanction பண்ணியிருக்காங்க பையனுக்கு. இருந்தாலும் 15 வயசுனால் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பான், எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க அப்படின்னு, அவ்வளோ பெரிய இழப்பு அது அப்படின்னு. இன்னொன்று, பசங்க படிக்கும்போது நம்ம வந்து சில விஷயத்தை அவனுக்கு தெரியாமையே சொல்லித்தரணுங்க. அதாவது ஒரு நல்ல ஒழுக்கத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதுதான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு பண்ணியிருக்கார் மாதிரி. அதாவது அப்போல்லாம் ஃபீஸ்லாம் அவ்வளோ கிடையாதுங்க, டியூஷன்லாம் நாங்கள் போனது கிடையாது. ஏன்னா எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லித் தருவார். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுவார், பேப்பரில் எழுதி கொடுப்பார். போயிட்டு அங்கே அவர் இருப்பார். ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து 2 தெரு தள்ளி அங்கே இருப்பார். அவர்கிட்ட இந்த லெட்டரை கொடு அப்படின்னாரு. நான் பாட்டு சைலண்ட்டாக அதை பாக்கெட்டில் வச்சுன்னு அந்த பேப்பரை மடித்து வச்சுட்டு, அப்போல்லாம் சும்மா ரோட்டில் இந்த டொர்ருன்னு ஓட்டுவோம் நாங்களே. கொஞ்சம் எல்லாம் ஓடுற வயசு தானே, டயர்லாம் கிடையாது. சும்மா நாங்களே வாயிலே சவுண்டு கொடுத்துன்னு வண்டியில் போகிற மாதிரி ஃபீல் பண்ணி நேராக அங்கே போய் கொடுத்தோன்னே அவர் என்ன பண்ணார், என்னடா அப்பா அனுப்பிச்சாரா? ஆமாம் சொன்னார், ஆஃபீஸில் சொன்னார். சரி இரு வரேன்ட்டு அவர் போவார். ஒரு 2 நிமிஷத்தில் வருவார். ஒரு கவரில் கொடுப்பாருங்க. அது என்னான்னு எடுத்துகிட்டு வந்துடுவேன். வந்து அது உள்ளே பார்த்தோன்னா ஒரு 20 ருபீஸ் இல்லை 30 ருபீஸ் இருக்குங்க. அது பெரிய அமௌண்ட் அப்போது. அது வந்து ஈக்குவல் டு இப்போ 500ன்னு வச்சுக்கிறேன், அப்படி கூட இருக்கும். அதுக்கு மேலே கூட இருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் 5 காசுக்கே அப்போ நாங்கள் 8 காசே பொட்டலம் வாங்கினா பார்த்துக்கங்க. அது மாதிரி அதுக்கு 30 ருபீஸ் கிட்டே கொடுப்பாங்க, வாங்கிட்டு வரோம். 1ஆம் தேதி ஆனால் இவர் ஆஃபீஸில் தானே பார்க்குறாரு, அங்கேயே கொடுக்க மாட்டார். வீட்டுக்கு வந்துட்டு இப்போ சம்பளத்தை தந்து பூஜை ரூமில் வச்சுட்டு அப்புறம் அதே என்னையை கூப்பிட்டு இல்லை எங்கள் அண்ணனை கூப்பிட்டு எடுத்து போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுன்னார். இது எதுக்காக அவர் செஞ்சான்னு எனக்கு தெரியாது, இப்போ தான் எனக்கு தெரியுதுங்க. அதாவது கஷ்டத்தை சொல்லி பசங்களை வளர்க்கணுன்றதுக்காக சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நினைப்போம் நல்லா நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி தராங்க ஏன் அப்படின்னு நினைப்போம். சில நேரத்தில் நம்ம கேட்டது வாங்கிக்கணும், என்ன இப்படி கஞ்சத்தனமாக இருக்காங்களே அப்படின்னு கூட நினைப்போம். அது கிடையாதுங்க விஷயம். அவர் இல்லாதனால, அவர் இருந்தால் கூட இல்லாத மாதிரி காமிக்கிறாரு பாருங்க, அதுதாங்க விஷயம். அது இப்போ தான் புரியுது. நானும் அப்படி தான் இருந்திருக்கேன் நினைக்கிறேன், I think. ஏன்னா என் பசங்க கேட்டதில் உடனே நான் வாங்கி தரமாட்டேன். கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிவிட்டு அவங்க 50 ரூபா பொருள் கேட்குறாங்கன்னா நான் சரி, ஒரு 2 நாள் கழிச்சு என் வீட்டில் கேட்டு, அதாவது முடியாமல் வாங்கி தர மாதிரி வாங்கி தரேன். கேட்ட உடனே சேங்ஷன் பண்ணிட்டேன்னா அதனுடைய அருமை தெரியாதுங்க. இதுதான் எங்கள் அப்பா சொல்லிவிட்டு நான் அது இதுக்குன்னு பண்ணல, எதேச்சா தான் நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். I think அது மாதிரி. ஏன்னா கடன் வந்து வாங்கணும், திருப்பி கொடுக்கணுன்ற மனப்பான்மை நமக்கு வரணுன்றதுக்காக செஞ்சுருக்காங்க. அதே தான் நானும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. சில இதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அப்புறம் இன்னொன்று, இந்த காமராஜர் பற்றி ஒன்று கேள்விப்பட்டேங்க, சொல்லிடுறேன். அவர் ஆட்சியில் இருக்கும்போது அந்த கடலூர் ஏதோ ஒரு ஊர் பேர் சொன்னாங்க, அது மறந்துட்டேன். அங்கேருந்து அந்த மெயின் ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள ஒரு சின்ன வில்லேஜ் இருக்குங்க. அங்கே வந்து ஒருத்தன் கம்பெனி ஆரம்பிக்க போகிறான். கம்பெனி ஆரம்பிக்கிறது காமராஜர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்றாங்க. அவரே ஆரம்பிக்கிறேன்றாரு. அதுக்கு காமராஜர்கிட்ட லெட்ரு கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் சிஎம் இல்லையா, அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் வந்து அவங்க பிஏ கிட்ட கொடுத்து இது என்னன்னு கவனி அப்படின்றாரு. அவங்கெல்லாம் கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு ஒரு மாதம் ஆச்சு, அது பதிலே கொடுக்கல, கம்முன்னு இருக்காங்க. அப்புறம் இவரே பார்த்துட்டு, என்னய்யா நான் கொடுத்தேனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அது எப்படி, அது கிராமம் சார், அது எப்படி கொடுக்குறதுன்னு தெரில ஐயா அப்படி இப்படின்றாங்க. உடனே இவர் வாங்கிட்டு சாங்ஷன் போட்டு அனுப்பிச்சிடுறாரு. போ முதல்ல அவனுக்கு செய், அந்த கம்பெனி உருவாக்க அவனுக்கு என்ன வழியோ அதை பண்ணி விட்டுட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாரு. உடனே இவங்க எல்லாம் பிஏலாம் வந்து இவர் கேட்குறாங்க, அது குக்கிராமம், அது அங்கே எந்த வசதியுமே கிடையாது, அங்கே போய்ட்டு நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க, உங்களை பற்றி வெளியே வேறு மாதிரி பேசுகிறாங்க, உங்கள் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டார் ஒருத்தர். அதுக்கு அவர் சொன்னார், அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல, எதனா சொல்லிக்கிட்டோம், நீயே சொன்ன குக்கிராமம்னு, அதை நான் செலவு பண்ணி நம்ம கவர்மெண்ட் ஏற்றுனா அங்கே யார் யார் கரண்ட்டு கொடுக்கறது, அங்கே ஒரு கம்பெனி கட்டுறேன்றான், அந்த கம்பெனி கட்டினா ஒரு 10,000 பேருக்கு வேலை கொடுப்பான், அந்த கிராமத்தில் இருக்கவன் பிழைப்பான் இல்லையா, அதுக்காக தான் நான் கட்டுறேன். கூட அந்த கிராமத்தில் வந்து அவன் கரண்ட்லேருந்து எல்லாத்தையும் இழுத்து செய்கிற போது போக்குவரத்துக்காக அவன் ரோடையும் சரி பண்ணிவிடுவான், அந்த லைட்டெல்லாம் ரோடெல்லாம் லைட் போடுவான், போக்குவரத்துக்கு நல்லாயிருக்கும், அவனுடைய ஏற்றுமதி இறக்குமதிக்காக கொஞ்சம் வேலையெல்லாம் செய்வான், அதுக்காக தான் நான் சாங்ஷன் பண்ணேன் அப்படின்னாரு. அது கேட்டோன்னே தான் அவனுக்கே சரி இப்படி கூட ஒரு ஐடியா இருக்கான்னு. அது நான் எதுக்கு சொல்கிறேன், நம்ம படிக்காதவர்னு சொல்கிறோம், அவர் மைண்டு ஃபுல்லாகவே மக்களுக்காகவே எப்படி ஐடியா பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு. அதே மாதிரி இன்னொன்று, காமராஜர் மட்டும்தாங்க அந்த காலத்தில் இந்த எலிசபெத் ராணின்னு ஒருத்தர் இருந்தாங்க, சரிங்களா. அவங்க எதுக்கோ வந்தாங்க, வந்தால் என் ஃபோட்டோவில் தான் பார்த்தேன், எனக்கு அவ்வளோ தெரில. டெல்லியிலே எங்கேயோ போயிருக்கும்போது நேரு, அதை அந்த ஃபோட்டோவில் பார்த்தேன், எலிசபெத் ராணி நேரு எல்லாம் இருக்காங்க. எலிசபெத் ராணி இவருக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க.
நைட் டின்னர் மாதிரி ஏதோ ஒன்று. இவர் வந்து உக்காந்து சாப்பிட்றாரு. அப்போ எவ்வளோ பெரிய டாப் பாருங்கள், இவர் அடிச்சிக்க முடியுமா? அதான் விஷயம். அப்போ இவருடைய ட்ரெஸ் என்ன வேட்டி துண்டு தாங்க, வேட்டி அந்த கதர் சட்டை தான். அந்த காசு மட்டும் மாற்றவே இல்லை அப்படின்னு. இதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அது மாதிரி பார்ட்டிலாம் இப்போ இல்லையே, நல்ல மனுஷன் அப்படின்னு. அதான். ஓகே, மீண்டும் சந்திப்போம்.